விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தற்குறி விஜயை,
தற்கொலையின் விஜயை
சிறையில் அடைக்காமல் விடமாட்டோம்,
சிறையில் அடைக்காமல் விடமாட்டோம்.
அப்படியே வந்து ஆதவர்ஜுன் அப்படியே திரும்புறான். விஜய் அப்படியே பேசிக்கிட்டே அந்த பாடியை தூக்கிட்டு போறாங்க. கண்டுக்கிறாம அப்படியே மைக்க பிடிச்சிட்டு அப்படியே திரும்புறான். இதுதான் நீங்க வந்து தலைமை பண்பா? இதுதான் நீங்க ஒரு கட்சியினுடைய தலைவருக்கான ஒரு தகுதியா? நாற்பது பேர் செத்து போயிட்டா பின்னங்கால் குடலில் அடிக்கிற வரைக்கும் நீ ஓடுற.
தலைவர் தலைவர் வந்து ரோடு ஷோ அப்படின்றத தலைவர் வந்து எல்லாரும் பார்க்கணும். பொதுக்கூட்டம்னா பேசணும். உனக்கு பேச தெரியாது, அந்த தகுதி இல்ல, தற்குறி நாய் நீ, உன்னால பேச முடியாது, உன் மூஞ்சியை மட்டும் காமிக்கணும். அந்த மூஞ்சியாவது அரகர மூஞ்சியாவது ஒழுங்கா சேவிங் பண்ணி நல்லா மக்களுக்கு தெரியிற மாதிரி காமிக்கிறியான்னா,
நீ பிஜேபியுடைய கைக்கூலி, பகிரங்கமா ஆர் எஸ் எஸ் பவர் ஏஜென்டா நீ வேலை பார்த்துட்டு இருக்கிற. நீ வெக்கமா இல்ல? முதல்ல அம்பேத்கர் படத்தை, பெரியார் படத்தை உன்னுடைய அரசியல் இதுல இருந்து பட்டியல இருந்து முதல்ல தூக்கு.
எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர் இருந்திருக்காங்க. யாராச்சும் தொண்டர்களை பார்த்து லைட் அமர்த்தி அமர்த்தி போட்டுருக்காங்களா? இவர் செஞ்சிருக்காரு. இவர் இன்னமும் சினிமா மோகத்துல இருக்கிறாரு. மூணு மணி நேரம் படம் முடிஞ்சுனா நம்ம சிஎம் ஆயிடலான்ற கனவுல வந்து இருக்கிறாரு.
அதே மாதிரி இன்னொருத்தவங்களையும் குற்றவாளியா சேர்க்கணும். இந்த பதினோரு குழந்தைங்களை தூக்கிட்டு போனுச்சுல அப்பா அம்மா, அவங்களையும் குற்றவாளியா சேர்க்கணும்.
பெரியோர்களே, தாய்மார்களே,
பெரியோர்களே, தாய்மார்களே,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
நம் வீட்டு பிள்ளைகள்,
நம் வீட்டு பிள்ளைகள்,
நம் வீட்டு பிள்ளைகள்,
நம் வீட்டு பிள்ளைகள்
அதிகார போதையில் வீழ்ந்து கிடக்கும்,
அதிகார போதையில் விழுந்து கிடக்கும்,
அதிகார போதையில் வீழ்ந்து கிடக்கும்,
அதிகார போதையில் விழுந்து கிடக்கும்.
விஜய் ஈடம் சிக்கியுள்ளார்கள்,
விஜய் ஈடம் சிக்கியுள்ளார்கள்,
விஜய் ஈடம் சிக்கியுள்ளார்கள்,
விஜய் ஈடம் சிக்கியுள்ளார்கள்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
சினிமா மோக கவர்ச்சியில் இருந்து,
சினிமா மோக கவர்ச்சியில் இருந்து,
சினிமா மோக கவர்ச்சியில் இருந்து,
சினிமா மோக கவர்ச்சியில் இருந்து
நம் வீட்டு பிள்ளைகளை,
நம் வீட்டு பிள்ளைகளை,
நம் வீட்டு சொந்தங்களை,
நம் வீட்டு சொந்தங்களை
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
உளறி கொட்டும் அரைபோதை,
உளறி கொட்டும் அரைபோதை,
உளறி கொட்டும் அரைபோதை,
உளறி கொட்டும் அரைபோதை.
விஜய்க்கு பதறவில்லை,
விஜய்க்கு பதறவில்லை,
விஜய்க்கு பதறவில்லை,
விஜய்க்கு பதறவில்லை.
தவெக கும்பலுக்கும்,
தவெக கும்பலுக்கு,
தவெக கும்பலுக்கும்,
தவெக கும்பலுக்கு
பதறவில்லை, பதறவில்லை,
பதறவில்லை, பதறவில்லை.
கருவை சுமந்த தாய்மார்களும்,
கருவில் சிறந்த தாய்மார்களும்,
பால் கூடி மறவா குழந்தைகள்,
பால் கூடி மறவா குழந்தைகளும்,
அம்மா அப்பா அண்ணாங்களும்,
அம்மா அப்பா அண்ணன்களும்,
அம்மா அப்பா அண்ணன்களும்,
அம்மா அப்பா அண்ணன்களும்,
சினிமாக்காரன் விஜயாலே,
சினிமாக்காரன் விஜயாலே,
சினிமாக்காரன் விஜயாலே,
சினிமாக்காரன் விஜயாலே,
உயிரை இழந்த கொடூரமடா,
உயிரை இழந்த கொடுமையடா,
உயிரை இழந்த கொடுமையடா,
உயிரை இழந்த கொடுமையடா.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தற்குறி விஜயை
தற்கொலையின் விஜயை
சிறையில் அடைக்காமல் விடமாட்டோம்.
சிறையில் அடைக்க விடமாட்டோம்.
ஒரு நாற்பத்தி ஒரு பேர் எந்த விதமான ஒரு இது இல்லாம ஒரு நாற்பத்தோரு பேர் வந்து கரூர்ல இருந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இத கொலைன்னு தான் சொல்ல முடியும். இத வந்து எப்படி விபத்துன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு சினிமா கவர்ச்சிக்காக ஒரு திரையில செய்யக்கூடிய கதாநாயகன் வீதியில இறங்கி ஒரு நூறு பேரை அடிச்சு வீழ்த்திடுவான் அப்படின்ற மோகத்துல ஒரு இளைஞர், இங்க இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ் சொல்லக்கூடிய இளைஞர்கள் ஒரு நடிகர் பின்னாடி போன விளைவு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாற்பத்தோரு பேர், யார் நடிகர்னு கூட தெரியாத பச்சிளம் குழந்தைகளை பறி கொடுத்துட்டு இன்னைக்கு தமிழக மக்கள் இங்க கூடி இருக்கிறோம். இதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு கேட்டா எதிர்கட்சி தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி கூட்டத்தை நடத்தினவரு, யாருக்காக அந்த கூட்டம் கூடினார்களோ அந்த தலைமையில இருக்கிறவரு நடிகர் விஜய், அவர் தெரிச்சு ஓடுறாரு. பத்திரிகையாளர் கேக்குறாங்க அவர்கிட்ட, சார் இந்த மாதிரி இறந்துகிட்டு இருக்காங்களே உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி ஓடி போயிட்டு ஒரு மூணு நாள் சென்று வீடியோ போடுறாரு. என்ன சொல்றாரு அவரு? எல்லா இடத்துலயும் நடந்திருக்கு, ஏன் கரூர்ல மட்டும் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவரை நம்ம கேள்வி கேட்டோம்னா திருப்பி இந்த அறிவார்ந்த சமூகம் தமிழ் சமூகத்துல அவர் கேள்வி கேட்கிறாரு. அப்பா எங்கேயுமே நடக்காம இல்ல, இவர் எங்கெல்லாம் கூட்டம் நடத்துறாரோ அங்கெல்லாம் இறப்புகள் நடந்துகிட்டு தான் இருக்குது. கருப்பு கரூர்ல பாத்தீங்கன்னா நாற்பத்தோரு பேர் எண்ணிக்கை கூடி இருக்குது. இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? இதுக்கு யார் குற்றவாளி அப்படின்னா நடிகர் விஜய் தான். அந்த குற்றத்தை கூட ஏத்துக்கிற முடியாத ஒரு ஒரு கோழையா தான் நான் நடிகர் விஜய் வந்து பாக்குறோம். இன்னைக்கு எத்தனையோ அரசியல் கட்சி கூட்டம் நடத்திருக்காங்க, எவ்வளவோ கூட்டங்கள் நடந்திருக்குது, எவ்வளவோ கூட்டங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் போயிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. ஆனா எந்த விதமான கூட்டங்கள்லயும் அவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்ததில்லை. இதுக்கு காரணம் கேட்டா காவல்துறை எங்களுக்கு சரியான பாதுகாப்பு வழங்கல அப்படின்றாங்க. காவல்துறையா வந்து தண்ணி மோந்து கொடுக்க முடியும் உங்களை பார்க்க வந்த கூட்டங்களுக்கு? ஏன்னா அவர் நாமக்கல்ல பேசுறேன்னு சொன்ன டயம் வந்து பாத்தீங்கன்னா எட்டே கால். அவரு சென்னையில கிளம்புற டைமே எட்டே கால். கரூர்ல பேச போறேன்னு சொல்லி காவல்துறை அனுமதி வாங்கினது மூணு மணி. ஆனா அவங்க இங்க வந்து பிரச்சார வாகனத்துல கரூர்ல பிரச்சாரம் செஞ்சது மணி வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா எத்தனை மணி சொல்றாங்க? பன்னெண்டு மணிக்கெல்லாம் தலைவர் வந்துருவாருன்றாங்க.
பன்னெண்டு மணிக்கெல்லாம் வருவாருன்றதுனாலதான் கூட்டம் கூடிக்கிட்டே இருக்குது. இவங்க ஏழு மணி வரைக்கும் கூட்டம் கூடட்டும், அதுக்கப்புறம் தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி கூட்டத்தை காக்க வச்சது யாருடைய தவறு? இதே மாதிரி திருச்சியில நடந்த கூட்டத்துல காருக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு லைட்டை போட்டு போட்டு அமர்த்துறாரு. இது என்ன மனப்பான்மை? எந்த தலைவராச்சும், எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர் இருந்திருக்காங்க, யாராச்சும் தொண்டர்களை பார்த்து லைட்டை அமர்த்தி அமர்த்தி போட்டுருக்காங்களா? இவர் செஞ்சிருக்காரு. இவர் இன்னமும் சினிமா மோகத்துல இருக்கிறாரு. மூணு மணி நேரம் படம் முடிஞ்சுனா நம்ம சிஎம் ஆயிடலான்ற கனவுல வந்து இருக்கிறாரு. முத அரசியல் கட்சியா வந்து மாறுங்க, இன்னும் சினிமா மோகத்திலே இருக்காதீங்க. இப்ப நீதிபதி சொன்னா நீதிபதியை கரிச்சு கொட்டுறாங்க. யாராச்சும் கருத்து சொன்னோம்னா அதுக்கு கீழே போய்கிட்டு டிவி கே டிவி கேன்றான். என்ன அரசியல் இருக்குது உங்ககிட்ட? முதல் முதல்வர்லாம் எல்லாரும் எதிர்த்து பேசதான் செய்வோம். நீங்க நடிகரா இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்ல. நீ என்ன ஆள போறேன்னு சொல்ற, தமிழ்நாட்டினுடைய முதல்வராக போறேன்னு சொல்ற. என்னுடைய வாழ்வாதாரம், என்னுடைய குழந்தைகள் எதிர்காலம் உன் கையில இருக்கு. நாளைக்கு நீ முதல்வர் ஆயிட்டேன்னா என்ன செய்வ? அப்ப உன்னை எதிர்த்து கேட்கறதுக்கும் உன்னை விமர்சனம் பண்றதுக்கும் எனக்கு அதிகாரம் உண்டு. அத முதல் இங்க இருக்கக்கூடிய விஜய் ரசிகரா இருக்கக்கூடிய விஜய் பொறுப்பாளரை புரிஞ்சுக்கங்க. எதிர்த்து பேசிட்டாலே அவனை போய் வைக்கிறது, அவனை போய் இருநூறு ரூபாய் ஊப்பின்றது. ஏன் விஜய் எதிர்த்தா திமுக காரங்க மட்டும் தான் எதுக்கணுமா? ஏன் மத்த அரசியல் கட்சிக்காரங்க எதிர்க்க மாட்டாங்களா? இப்படி தொடர்ச்சியா விஜய் இன்னும் மறுபடியும் கூட்டம் நடத்துறா இந்த மாதிரி இறப்புகள் நடக்கும். அதனால விஜய் வந்து கொலை வழக்குல கைது செய்யணும், சிறையில அடைக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருச்சி விமான நிலையமே அல்லோலப்பட்டது. திருச்சி விமான நிலையம் அடித்து நொறுக்கப்பட்டது. திருச்சி விமான நிலையத்தில் பொதுமக்கள் பதறலுக்கு ஆளானார்கள். ஒரு ஏழு எட்டு மணி நேரம் வெளியிலேயே வர முடியாமல் திணறி தவித்தார்கள் திருச்சி விமான நிலையத்தில். இதுதான் துவக்கமானா, சென்னை சிவானந்த சாலையில ஒரு ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்துல அந்த தெருவுல இருந்த ஒரு மரம் கூட கிடையாது. மறுநாள் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நாங்க ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போறோம். ஒரு மரம் கிடையாது, அந்த குறுக்க இருக்கிற கம்பி கிடையாது, இவ்வளவு கிடையாது, எதுவுமே கிடையாது. அடிச்சு நொறுக்கி ஒரு கட்டுப்பாட்டற்ற காட்டுமிராண்டித்தனமான ஒரு கூட்டம். எதற்காக நம்ம வரோம்? மக்களுக்காக வரியா? மக்களுக்காக உழைக்க வரியா? மக்களுக்கான கோரிக்கையை முன்வைக்க வரியா? எந்த இடத்துல வர? களத்துல மண்ணுக்காக வரியா? மக்களுக்காக வரியா? எதற்காக வர அப்படின்னு தெரியாம ஒரு நடிகனை பார்ப்பது மட்டுமே தான் வாழ்நாள் பயனாக நினைத்து வரக்கூடிய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை நீ ஒருங்கிணைக்கிற அப்படின்னா அதை கட்டுப்பாட்டுக்குள் கட்டுக்குள் வைத்துக் கொள்வது யாருடைய கடமை? இப்ப வைரல் ஆகிருக்கு. ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு மதிமுகவுடைய தலைவர் வைகோ அவர்கள் பேசுவது போல ஒரு காணொலி அனைத்து ஊடகங்களையும் வைரல் ஆகியிருக்கு. அதுல என்ன சொல்றாரு? போய் இறங்கி போய் ஒரு நாலு பேரை அடிக்கிறாரு. ஏன் ஏன் அடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, கூட்டம் கட்டுக்கடங்காம இருக்குது, நீ வந்து நின்னா அடுத்து வரவன் உன் மேல விழுவான், விழுந்தா வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் அந்த இடத்துல இறக்க நேரிடும், அதனாலதான் நான் அடிச்சேன் அப்படின்றாரு. அப்போ ஒரு தலைவனானவன் ஒரு கொள்கையோட வரக்கூடிய ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தகுதியும் திறனும் உள்ளவனாக இருக்கணுமா இல்லையா? அந்த இடத்தில் நிக்கணுமா வேணாமா? அந்த இடத்தில் வந்து விபத்து வருவதற்கு முன்னு முன்பு வைகோ தடுத்திருக்கிறாரு. அந்த இடத்துல விபத்து நடந்திருந்தாலும் வைகோ உன்ன மாதிரி வீட்டுக்கு ஓடி இருக்க மாட்டாரு. அந்த இடத்துல நின்று அந்த கட்டுப்பாட்டை உருவாக்கி இருப்பாங்க. அப்ப வேற ஒண்ணும் இல்ல, இதுதான் வந்து தமிழகத்திலேயே திரண்ட மாபெரும் கூட்டமா அரசியல் கட்சிக்கு அப்படின்னா ஒன்பது மணி நேரம் பேரணி நடந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் அருப்புக்கோட்டையில் ஒன்பது மணி நேரம் பேரணி நடத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வைகோ அவர்கள் கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் நடந்திருக்கிறாரு. இதுல எங்கேயாவது ஒரு சிறு அசம்பாவிதான் அந்த கட்டுக்கோப்பு, அந்த நிகழ்ச்சியினுடைய நிரல் தவறாமல், அந்த நேரம் தவறாண்மை, அதற்கான உள்ள கட்டுப்பாடுகளோட நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறாங்க இதுவரைக்கும் உள்ள அரசியல் தலைவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பிரிட்டிஷ் காலமாக இருக்கும் பொழுது இந்த தமிழகம் தேர்தலை எதிர்கொண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை தன்வயப்படுத்தியது. தமிழகம் சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றது. அப்பொழுது அரசியல்வாதிகளினுடைய அரசியல், ஜனநாயக முறைப்படியான அரசியல் தமிழகத்தில் துவங்கி நடந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ நூற்றாண்டை கடந்து விட்டது அரசியல்வாதிகளுடைய. அதுக்கு முன்பு இயக்கம், அதுக்கு முன்பு விடுதலை போராட்டம், அதெல்லாம் இருந்துச்சு. நான் அதை சொல்லல. தேர்தலை சந்தித்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்திற்காக அரசியல் தலைவர்கள் மக்களை சந்திப்பதற்காக எந்த முறையா வேணாலும் இருக்கலாம். அது பொதுக்கூட்டமா இருக்கலாம், மாநாடா இருக்கலாம், ஊர்வலமா இருக்கலாம், பேரணியா இருக்கலாம். நீங்க இப்போ புதுசா கண்டுபிடிச்சிருக்கிற இந்த சைக்கோக்களுக்கு பிறந்த ஒரு குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த ரோடு ஷோவா இருக்கலாம். ரோடு ஷோனா என்ன முதல்ல அதை சொல்லுங்க பாப்பா. தலைவர் தலைவர் வந்து ரோடு ஷோ அப்படின்றத தலைவர் வந்து எல்லாரும் பார்க்கணும், பொதுக்கூட்டம்னா பேசணும். உனக்கு பேச தெரியாது, அந்த தகுதி இல்ல, தற்குறி நாய் நீ, உன்னால பேச முடியாது, உன் மூஞ்சியை மட்டும் காமிக்கணும். அந்த மூஞ்சியாவது அரகர மூஞ்சியாவது ஒழுங்கா சேவிங் பண்ணி நல்லா மக்களுக்கு தெரிகிற மாதிரி காமிக்கிறியான்னா அதுலயும் முக்கா மூஞ்சி தான் காமிக்கிற. அந்த முக்கா மூஞ்சியும் ஒழுங்கா கண்ணாடியை திறந்து விட்டு ஒழுங்கா மேல நின்று காமிக்கிறியான்னா அதுவும் காமிக்கிறது கிடையாது. இந்த தற்குறியினுடைய அரசியல், இவன் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் மிகவும் கேவலமாக கலாச்சாரத்திற்கு எதிராக சோம்பிய கூட்டத்தினுடைய கூடாரமாக இருக்கிறது என்று முதல் முதல் குரல் கொடுத்து இவனுடைய அட்டுழியத்தை, இவனுடைய நடவடிக்கையை திருத்திக் கொள்ள வேண்டும், மாற்றிக்கொள்ள வேண்டும். இவன் மட்டுமல்ல, இவனுடைய கூட்டத்தை சேர்ந்த அது இப்ப ஆண் அணிலாக இருந்தாலும் சரி, பெண் அணிலாக அணிலாக இருந்தாலும், அணில் குஞ்சுகளாக இருந்தாலும் சரி, தங்களுடைய நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும், தங்களுடைய பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும், தங்களுடைய நடைமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தமிழக அரசியல் வரலாற்றில் முதல் முதலில் குரல் கொடுத்தது எங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அன்பண்ணன் வேல்முருகன் அவர்கள் தான். நாலு பேர் வந்து மிதிப்பட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு மயங்கிய நிலையில கிடக்குறாங்க, கீழே கிடக்குறாங்க. மேல அவன் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான்.
மக்கள் வந்து கவனத்தை எந்தெந்த வழிகளோ வந்து அவன் திருப்பதுக்கு முயற்சி பண்றாங்க, எட்டி பார்க்கல. நாலு பேர் மயங்கி கிடக்குறாங்க, ஒரே ஒரு பாட்டில் தண்ணியை வீசிட்டு பேச தொடர்ந்துகிட்டு இருக்கான். என்ன மனநிலை உன்னுடைய மனநிலை? இன்னொன்னு, இந்த வழக்குகளை வந்து என்ன வழக்கா இது பண்றது? இது வந்து கொலை வழக்கு தான். கொலை செய்யணும் அப்படின்ற எண்ணம் இல்லாத மரணம் விளைவிக்கும் கொலை வழக்கு தான் இது. ஏன் அப்படின்னா, உன்னுடைய ரோடு ஷோ ஆரம்பிச்சதுல வேலாயுதபுரத்துல துவங்குனதுல அங்கே இருந்து நீ மேலே ஏறி நின்றுட்டு வந்திருக்கணுமா வேணாமா? அதற்கு தான் நீ அனுமதி வாங்கின. ரோடு ஷோக்கு தானே அனுமதி வாங்கின. நீ வேலாயுதம் ரவுண்டானால மீட்டிங்னா நீ அனுமதி வாங்கின. எரும மாட்டு நாய்களா ஆ சொல்றீங்க, நீங்க சொல்றீங்க எங்களுக்கு வந்து அனுமதி அந்த இடத்துல கொடுத்திருந்தா இந்த இடத்துல கொடுத்தா. டேய், நீ அனுமதி வாங்கினது எதுக்கு? ரோடு ஷோக்கு தானே. நான் நீ ரோடு ஷோக்கு அனுமதி வாங்கினா ரோடு ஷோ நடத்திருக்கணுமா வேணாமா? நீ எதுக்கு கூட்டத்தை நடத்துற? உனக்கு தான் பேசவும் தெரியாது, அறிவும் இல்ல, தற்கூரி. நீ உன் மூஞ்ச மட்டும் காமிச்சிட்டு போக வேண்டியதானே. அங்கே இருந்து அந்த தெரு, இப்ப இந்த இடத்துல நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா அந்த தெருமுனையில இருந்து நீ முகத்தை காட்டிக்கொண்டே வந்திருந்தா எல்லாரும் உன்னை பார்த்திருப்பாங்களா? நீ சன நெருக்கடியை உண்டாக்கணும், கூட்டத்தை வந்து திரளா காமிக்கணும் அப்படின்றதுக்காக நீ என்ன பண்ற? ஒரு இடத்திற்கு அந்த கூட்டத்தை கொண்டுகிட்டு போய் சேர்க்கிற. சேர்க்கும் போது தள்ளுமுள்ளு வரும்ல. நீ எத்தனை மணிக்கு நீ அந்த நிகழ்ச்சி ஆரம்பிப்பதாக சொன்ன? பனிரெண்டு மணி. பன்னிரெண்டு மணிக்கு நீ ஆரம்பிக்கிறதா சொன்னது. இப்ப இந்த கூட்டம் வந்து நாங்க பதினோரு மணிக்கு துவங்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆர்ப்பாட்டம் அப்படின்றதுனால ரெண்டு மணி நேரம் அல்லது மூணு மணி நேரம் பர்மிஷன் கொடுப்பீங்க. ஒரு மணிக்கு மேலேயே நாங்க துவங்காம இருந்தா தம்பிகளை ரத்து செஞ்சுட்டு கிளம்புங்கன்னு சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? காவல்துறை அந்த அந்த புத்தியை நீங்க வச்சிருக்கணும். ஏன்னா சிவானந்த சாலையில் சாலை அடித்து நொறுக்கப்பட்டது, திருச்சியில் ஏர்போர்ட் அடித்து நொறுக்கப்பட்டது, நாகப்பட்டினத்தில் என் வாழ்க்கையில வரலாற்றுல எங்கேயுமே இல்லாத மாதிரி கரண்டை கட் பண்ணிட்டு நிகழ்ச்சி நடத்தினாங்க. எல்லாரும் இப்ப நான் நிகழ்ச்சி நடத்துறேன் அப்படின்னா நான் எழுதி கொடுப்பேன், ஏ கரண்டை கட் பண்ணிடாதீங்க, நாங்க நிகழ்ச்சி முடிக்கிற வரைக்கும் மின்சாரம் தடையின்றி வரட்டும் அப்படின்னு நினைப்போம். அதை விட முக்கியமா ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா அதுக்கு வழி விடணுன்ற அடிப்படை அறிவை அணில் கூட்டத்துக்கு சொல்லி வளர்த்துருக்கணும். அந்த அடிப்படை அறிவு கூட இல்ல. இது போன்று தனது பொறுப்பற்ற செயல்களால் இங்க இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு உயிர்களை பழிவாங்கிய கொலைகாரன் விஜய் மீது கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் கைது நடவடிக்கை எடுக்க வைக்கப்படுவீர்கள் என்று கூறி, அதோடு இல்லாமல் இந்த இருபது லட்சம் பத்து லட்சம் அப்படின்லாம் இல்ல, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு கோடி ரூபாய் நட்டஈடு வாங்கணும். அதே மாதிரி இன்னொருத்தவங்களையும் குற்றவாளியா சேர்க்கணும். இந்த பதினோரு குழந்தைகளை தூக்கிட்டு போனுச்சுல அப்பா அம்மா, அவங்களையும் குற்றவாளியா சேர்க்கணும்.
நான் வந்து நான் நான் வந்து அடல்ட்டு, எனக்கு வந்து வயது வந்துருச்சு, நான் வந்து ஒரு ஒரு முடிவு எடுத்து அந்த கூட்டத்துக்கு போறேன். அதுல எனக்கு ஒரு இழப்புனா அந்த இழப்புக்கு நான் தான் வந்து பொறுப்பாளர் ஆவேன். ஆனா அந்த கை குழந்தைகளை தூக்கி கொண்டு சென்று கொல்வதற்கு உங்களுக்கு யார் அனுமதி அளித்தது? அந்த ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு அப்பனும் குற்றவாளி தான். அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். அதே போல இவங்க விஜயினுடைய சொத்துக்களை, கட்சியினுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து, கட்சியை தடை செய்து, கட்சியின் சொத்துக்களை பறிமுதல் செய்து உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கு இழப்பீடாக வழங்குதல் வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மக்கள் அதிகாரத்தின் மேடையில் இருந்து வைத்து விடைபெறுவது தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த எழிலரசு இளைஞரன். நன்றி, வணக்கம்.
வந்து ஏதோ வந்து யதார்த்தமாக வந்து கூட்டத்தில் நெரிசலிலே வந்து இறந்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். அப்படி அல்ல, நடந்த சம்பவம் என்பது தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சார கூட்டம். அது பொதுக்கூட்டம் அல்ல, மாநாடு அல்ல. ஒரு பிரச்சார கூட்டம் என்பது எப்படி நடந்திருக்கும்னா, நீங்க உதாரணத்துக்கு இப்ப ஐயா நம்ம சித்தப்பா எடப்பாடி கூட வந்து ஒரு பிரச்சாரம் நடத்தினார் பாத்தீங்கன்னா, நீங்க மதுரை, நீங்க எங்கேயே போனா மதுரையில ஒத்தக்கடையில கூட பிரச்சாரம் நடந்துச்சு. மேலூர்ல பேசினாரு, அப்படியே வர்ற வழியில வந்து ஒத்தக்கடையில பேசினாரு, அப்படியே போயிட்டு உத்தங்குடியில பேசினாரு, அப்படியே வந்து திருமங்கலத்துல பேசினாரு, மதுரையில மாநகர் அப்படியே பேசிட்டே போயிருவாங்க. இதுதான் தேர்தல் பிரச்சாரம். மாநாடு தான் வந்து பல லட்சங்களை பல லட்சம் பேரை ஒரே இடத்துல திரட்டி நம்முடைய அரசியலை பேசுவது. பிரச்சாரம் என்பது அப்படித்தான் நடக்கும். ஆனா பிரச்சார கூட்டத்தை இவர்கள் வந்து ஒரு பில்டப், அது என்ன சொன்னா ஒரு அரசியல் ஒரு பெரிய மாஸ் மூவ்மெண்ட்டை காட்டணும், மிகப்பெரிய எழுச்சியை காட்டணும்ன்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா வந்து ஒரு திட்டமிடுறாங்க. அந்த திட்டம் என்பது தவறு என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். அந்த திட்டம் தான் இந்த படுகொலைக்கு முழுக்க முழுக்க காரணம் என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். ஒரு மிகவும் குறுகலான இடத்துல, இப்ப இந்த இடம் இருக்கு, இந்த இடத்துல மிஞ்சி போனா வந்து நாம வந்து ஒரு ஐநூறு பேர், இருநூறு பேர், முந்நூறு பேர் தான் திரள முடியும் இந்த இடத்துல. இந்த இடத்துல ரெண்டாயிரம் பேரு அல்லது வந்து இருபதாயிரம் பேர் திரண்டா நிச்சயமா சாவு நடக்குதான் செய்யும். அதுக்கான கெப்பாசிட்டியான இடம் இது இது இல்ல, இது பிளேஸ் இல்ல. அப்ப இந்த பேசிக் நாலேஜ், இந்த பேசிக் அடிப்படை அறிவு நமக்கு வேணும். இப்ப இந்த இடத்துல நாம எவ்வளவு பேர் திரள முடியும்? இவ்வளவு இங்க இங்க ஒரு நூறு பேர் இருநூறு பேர் தான் திரள முடியும். இந்த இடத்தில் இருபதாயிரம் பேர் திரண்டால் இது எவ்வளவு பெரிய அடிப்படையான முட்டாள்தனமான ஒரு கேலி கூத்தான விஷயம் இல்லையா? நாம இருபதா ஒரு இருபதாயிரம் பேர் ரெண்டா ரெண்டு லட்சம் பேர் திரளோம்னா பக்கத்துல ஒரு கிரவுண்ட் இருக்கு, அங்க போய் என்ன பண்ணலாம்? நாம ஒரு இருபதாயிரம் பேரை திரட்டி அங்க மாநாடு போடலாம். ஏன்னா பல மாநாடுகள் வந்து ஒத்தக்கடையில அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இங்க இந்த இடத்துல கெப்பாசிட்டி இல்லாத இடத்துல நாம ஒரு பெரிய மாஸ் காட்டணும், நம்ம கட்சியை வந்து பெருசா வந்து ஒரு பெரிய பில்டப் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். இதுதான் பேசிக் அடிப்படை தப்பு. நீ வா, அரசியலுக்கு வா, இது ஜனநாயக நாடு, யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், யார் வேணா எல்லாரும் வரணும். அரசியல் என்பது எல்லாரும் பேச வேண்டிய விஷயம்.
முழுக்க முழுக்க எல்லோருக்கும் கடமை இருக்கு. இந்த நாட்டை பாதுகாக்கிற, இந்த ஜனநாயகத்தை நேசிக்கிற, சமூக நீதியை நேசிக்கிற எல்லோருக்கும் அரசியல் பொறுப்பு கண்டிப்பா இருக்கு. நீங்க வாங்க, நாட்டுல வந்து உண்மையிலே வந்து நாடு நாசமாய் போய் கிடக்கு. பாரதிய ஜனதா கும்பல்கள், ஆர் எஸ் எஸ் கும்பல்கள் இந்த நாட்டை கபலீகரம் செய்ய துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாங்க, நாட்டுல சாதியும் மதமும் தலைவிரித்து ஆடுகிறது, ஊழலும் லஞ்சமும் தலைவிரித்து ஆடுகிறது, நாட்டை கார்பரேட் முதலாளிகள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாங்க, போராடுங்க, வீதிக்கு வாங்க, பேசுங்க, உங்கள் தத்துவத்தை பேசுங்க, உங்கள் அரசியலை பேசுங்க, உங்க கொள்கையை பேசுங்க. நீங்க என்னைக்காவது இத்தனை இத்தனை கூட்டம் நடத்துனீங்கல்ல, உங்க கொள்கை என்னன்றது நீங்க டிக்ளேர் பண்ணீங்களா? நாங்க பேசுறோம், நாங்க சொல்றோம் எங்க அரசியல் என்னன்றத, எங்க கொள்கை என்னன்றதை நாங்க சொல்றோம். நீங்க அம்பேத்கர் படத்தை போட்டுக்கிட்டு அரசியல் பண்றீங்க, பெரியார் படத்தை போட்டு அரசியல் பண்றீங்க, காமராஜர் படத்தை போட்டு அரசியல் பண்றீங்க. நான் என்ன கேட்கிறேன், பெரியாரும் காமராஜரும் தந்தை அம்பேத்கரும் என்ன செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க என்ன அரசியலை பின்பற்றினாங்கன்னு தெரியுமா? அவங்களுடைய தத்துவம் என்னவென்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்க நாற்பத்து நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க. சரி, என்ன பண்ணணும்? ஒரு கட்சியுடைய தலைவர், தலைவன், அதுக்கு தலைவன் தகுதியெல்லாம் தேவையில்லை. சாதாரண ஒரு மனசாட்சி உள்ள ஒவ்வொரு மனுஷனும் நாற்பது பேர் செத்துட்டாயா, உடனே நீங்க ஆஸ்பத்திரிக்கு மருத்துவமனைக்கு போயிருக்கணும் இல்லையா? விஜய் கூட்டம் ஆரம்பிச்ச உடனே பேசிட்டு இருக்கும் போதே மேடையில கேர அந்த வண்டியில உட்காந்து பேசிட்டு இருக்கும் போதே இங்க ஒரு பாடியை தூக்கிட்டு போறாங்க. வீடியோல அழகா தெரியுது. உண்மையிலேயே வந்து ஒரு தலைமை பண்பு உள்ள ஒரு தலைவன் என்ன பண்ணிருக்கணும்? ஏய் நிறுத்தியா, கூட்டத்தை நிறுத்து, ஒருத்தர் செத்து ஆஸ்பத்திரிக்கு ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போறாங்க, முதல்ல என்னன்னு பாரு, நிர்வாகிகளுக்கு கட்டளை இருக்கணுமா இல்லையா? அப்படியே வந்து ஆதவர்ஜுன் அப்படியே திரும்புறான், விஜய் அப்படியே பேசிக்கிட்டே அந்த பாடியை தூக்கிட்டு போறாங்க, கண்டுக்கிறாம அப்படியே மைக்க பிடிச்சிட்டு அப்படியே திரும்புறான். இதுதான் நீங்க வந்து தலைமை பண்பா? இதுதான் நீங்க ஒரு கட்சியினுடைய தலைவருக்கான தகுதியா? நாற்பது பேர் செத்து போயிட்டா பின்னங்கால் புடலில் அடிக்கிற வரைக்கும் நீ ஓடுற, நாளைக்கு எப்படி நீ வீதிக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுவ? நாளைக்கு எப்படி நீ ரோட்டுக்கு வருவ? நீ எப்படி நாளைக்கு மக்களை சந்திப்ப? பச்சை கோழைத்தனம், பொண்டுகத்தனம். உண்மையிலே ஒரு ஆண்மை உள்ள தலைவன், மக்கள் செத்துட்டா, பச்சை குழந்தை செத்து ரோட்ல கிடக்கு, தண்ணி இல்லாம மக்கள் அலறிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒரு கொடுமை எங்கேயுமே நடந்தது கிடையாது. மூச்சு திணறி பசியில தண்ணி தாகத்துல செத்ததாக எந்த எந்த நாட்டிலையும் நடந்ததாக வரலாறு கிடையாது. உலகத்துக்கே வந்து சோறு போட்ட இனம் சொல்லுவாங்க தமிழர் இனம்.
உலகத்துக்கே வந்து சோறு போட்ட இனம் இன்னைக்கு வந்து தண்ணி தாகத்துல பச்சை குழந்தை சாகுதுன்னா மனசாட்சி உள்ள ஒவ்வொருவரும் இதை கண்டிக்க வேண்டும். நாம என்ன சொல்றோம்? அறவேக்காட்டுத்தனமாக சினிமா நடிகர்கள் மோகத்துல சினிமா ரசிகர்கள் பின்னால போய் உங்கள் வாழ்க்கையை உங்கள் உயிரை வேணாம் தேவையில்லாம விட்டுறாதீங்கன்னு நாம வந்து என்ன பண்றோம்? இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு நாம எச்சரிக்கை விடுக்கிறோம். மக்களுக்கு நாம் இதை செய்தியா அரசியலை சொல்றோம். அதுக்காக தான் கூடியிருக்கோம். அப்ப நாற்பது பேர் செத்துட்டாங்க. நீங்க யார சந்திச்சு நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இதுக்கு வந்து நீங்க விடை கேட்டிருக்கணும். மக்கள்கிட்ட நீங்க வந்திருக்கணும். போய் ஆடிட்டர் குருமூர்த்தி ஆர் எஸ் எஸ் ஏஜெண்டா வந்து தமிழ்நாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஆர் எஸ் ஆடிட்டர் குருமூர்த்தியை போய் நீ சந்திக்கிற. அப்ப உன்னுடைய அரசியல் என்ன? உன் கொள்கை என்ன? வெக்கமா இல்ல? பெரியாரை போட்டுட்டு அரசியல் பண்ற நீ, அம்பேத்கர் படத்தை போட்டு அரசியல் பண்ற நீ, ஆர் எஸ் எஸ் நிழலா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுல போய் நீ உட்கார்ந்து ஆலோசனை பண்றேன்னா நீ யார் முதல்ல? நீ பிஜேபியுடைய கைக்கூலி, பகிரங்கமா ஆர் எஸ் எஸ் பவர் ஏஜெண்டா நீ வேலை பார்த்துட்டு இருக்கிற. நீ வெக்கமா இல்ல? முதல்ல அம்பேத்கர் படத்தை பெரியார் படத்தை உன்னுடைய அரசியல் இதுல இருந்து பட்டியல இருந்து முதல்ல தூக்கு. வா, சவார்கர் படத்தை போட்டு வா. நீ மோடி படத்தை போட்டு வந்து நீ அரசியல் பண்ணு. நீ அரசியல் பண்ணு, நீ ஏன் ஜெயிக்கிறியா நாங்க ஜெயிக்கிறோமான்னு பாப்போம். வா போட்டி, நீ நேர்மையா வா, உன்னுடைய கொள்கையை தெளிவா சொல்லிட்டு வா. பொட்டத்தனமா நீ வந்து அரசியல் பண்ணக்கூடாது, நேர்மையா அரசியல் பண்ணு. நாங்க சொல்றோம், நாங்க செங்கோடியை ஏந்தி கொண்டு நிற்கிறோம். மார்க்சிய லெனினியம் எங்கள் அரசியல் தத்துவம். மார்க்ஸ், லெனின், ஏங்கல் போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் எங்கள் கொள்கை வழிகாட்டி. புரட்சியாளர் அம்பேத்கர் எங்கள் கொள்கை வழிகாட்டி. தந்தை பெரியார் எங்கள் கொள்கை வழிகாட்டி. நாங்கள் கருப்பு சட்டக்காரங்க, நாங்க வெளிப்படையா டிக்ளேர் பண்றோம். வா, நீ வா, எங்க தலைவரை நீ கொள்கை தலைவனா ஏத்துக்கிட்டு சொன்ன மாதிரியே ஏண்டா எங்க ஆயுதத்தை எடுத்து நீ எங்களே போடுறதுக்காக வர்ற, அதானே டைலாக் அதானே? அப்ப எங்க வரல எடுத்து நீ எங்க கண்ணிலே குத்த வர்ற, அதானே அதுக்கு பின்னாடி கூடிய சூழ்ச்சி. நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா நான் என்ன கேக்குறேன், உண்மையிலே வந்து தாவாய் காக்கறேன், ஒவ்வொருத்தனுக்கும் நெஞ்சில தைரியம் இருந்தா வா, நீ போட்டு வா, மோடி படத்தை போட்டு வா, அரசியல் பேசு. இது பெரியாருடைய பூமி, பெரியார் அவர்களால் பக்குவப்படுத்தப்பட்ட நிலம், அண்ணா அவர்களால் பக்குவப்படுத்தப்பட்ட நிலம், காமராஜர் போன்ற தலைவர்களால் பக்குவப்படுத்தப்பட்ட பூமி தமிழ் பூமி, தமிழர் நாடு. எனவே வந்து இங்கெல்லாம் வந்து மோடியவோ சவார்கரையோ நீங்க போட்டு அரசியல் பண்ண முடியாது. அதனால என்ன பண்றான், பெரியாரை தூக்கிட்டு நம்மளே போடுறதுக்கு வரான், பெரியாரை வச்ச நம்மளை வீழ்த்த வர்றான். இதான் பேசிக்.
சரி, நேரம் அது போக நேரம் அதிகமாயிடுச்சு. ஒரே ஒரு செய்தி போல, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவன் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். பூரா ஓடி ஒளிஞ்சிட்டான். புஷி ஏன் ஓடி ஒளிகிற? புஸ்ஸி ஆனந்த் ஓடி ஒளிஞ்சிட்ட, ஆதவ அர்ஜுனா தலைமறைவு. அப்ப உனக்கு குற்ற உணர்ச்சி தெரியுதுல, நாம தான் குற்றம் செஞ்சோம்ன்றது அவனுக்கு தெரியுது, அதுதான் நீ என்ன பண்ற, ஓடி ஒளிஞ்சிற. சரி, நாம தவெகவை கண்டிச்சோம்னா இவன் குசு விட்டா வந்து பிஜேபி காரன் முட்டை விடுறான். என்ன பண்றான்? நாம எனக்கு வந்து கடமை இருக்கு, எனக்கு ஜனநாயக கடமை இருக்கு, எங்க மண்ணுல எங்க பிள்ளைங்க செத்து போச்சு, நான் வந்து கதறேன், கண்ணீர் சிந்துறேன், கோவப்படுறேன், இதை கண்டிக்கிறேன். நானா தீ தவெக விஜய கண்டிச்சா பிஜேபி காரனுக்கு ஆர் எஸ் எஸ் காரனுக்கு எங்க எரியுது, எங்க வலிக்குது? நீ ஏன் வர்ற, நீ ஏன் வர்ற? நான் வந்து பேட்டி கொடுக்குறேன், என்னைய கெட்ட கெட்ட வார்த்தையில அசிங்க அசிங்கமா பிஜேபி காரன் ஆர் எஸ் எஸ் காரன் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில கமாண்ட்ல வந்துட்டான். உனக்கு எங்க வலிக்குதுன்னு கேக்குறேன். உனைய நான் நேரடியாக பொழந்து எடுத்துருவேன், நீ வா. உனைய நான் நெஞ்சுக்கு நேரா நேருக்கு நேரா உன்னைய நான் நீ விவாதிக்கிறேன். உனக்கு உண்மையிலே ஆண்மை இருந்தா, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தீனா வா, என் கூட நேருக்கு நேரா வா, உன் அரசியலா பேசு, உன் கொள்கையா பேசு, விவாதிப்போம். நீ ஆளா நான் ஆளான்னு பாத்துக்குவோம். பெரியாரின் பேரன்கள் நாங்கள் இருக்கும் வரை தமிழகத்தை எந்த கொம்பாதி கொம்பனாலும் வீழ்த்த முடியாது என்பதை சொல்லி நன்றி முடிக்கிறேன்.